Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, முதல்வருக்கு வாய்க்கொழுப்பு அதிகம், அதனால தான் இப்படிலாம் சொல்றாருன்னு சொல்லிட்டு ஆளுநரும் அண்ணாமலையும் இருக்கிற வரைக்கும் திமுக ஜெயிக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு ரிப்ளைவா அண்ணாமலை அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
வாய்க்கொழுப்பு இருக்கிறதுனால தான் சொல்கிறாங்க.
எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
வாய்க்கொழுப்பு இருக்குது, அதை தாங்கிறதுக்கு அவருக்கு சக்தி வேணும். உனக்கு வாயே இல்லையே. முதல்வராக உனக்கே வாய் கொழுப்பு இருக்கும்போது அவருக்கு இருக்காதா? பதவியில் இருக்கிறாரு, ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு, அவருக்கு ஏன் கொழுப்பு இருக்கக்கூடாது?
நல்லதுதாங்கிறீங்க வாய்க்கொழுப்பு இருக்கிறது.
இருக்கட்டும். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அப்படி தான் பேசணும்.
ஆனால் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, கொஞ்ச நாள் முன்னாடி அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலையும் வந்து உருவி போடுற வரைக்கும் நான் வந்து இங்கே பாஜக மாநில தலைவராக தான் தொடருவேன், அதை உருவி விட்டு தான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு.
அவர் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கல. அண்ணா அறிவாலயத்தை வந்து ரிப்பேர் பண்ண போகிறாங்க, சீரமைக்க போகிறாங்க. அந்த கான்ட்ராக்டை எனக்கு கொடுங்க, ஒவ்வொரு செங்கலாக உருவி எடுத்து இந்த புது செங்கல் வச்சு நான் கொடுக்குறேன்னு கான்ட்ராக்டர் கேட்குறாரு அவர். அவ்வளோதான், எனக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுங்கன்னு கேட்குறாரு. இங்கே திமுக யோசிக்கலாம், ஒவ்வொரு செங்கலாக பார்த்து எடுத்து கொடுப்பேங்கிற அளவுக்கு அவர் வந்து பிளான் கொடுக்குறாரு. அதனால் திமுக அதை கன்சிடர் பண்ணலாம். இந்த திமுக அறிவாலயத்தை நிர்வகிக்கிற நிர்வாகிகள் அதை கவனிக்கலாம். அதை டெண்டர் விட்டாங்கன்னா அண்ணாமலையுடைய டெண்டரை அவங்க அக்செப்ட் பண்ணலாம். ஒவ்வொரு செங்கலையும் பார்த்து மாற்றி கொடுப்பேங்கிறார். தான் தலைவனாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் தலைமை பதவி அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் விட்டு போய் அறிவாலயத்தை வந்து நல்லா சீர்படுத்தி புது மாதிரியாக கட்டடம் கட்டி கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு அவர் சொல்கிறார். அதை வந்து அந்த அறிவாலயத்தை நிர்வகிக்கிற த இவங்க வந்து நிர்வாகிகள் கவனிக்கணும். கான்ட்ராக்டர் அவர் கேட்குறாரு, பார்க்கலாம். என்ன
ஆனால் அதுக்குள்ளே அக்காவும் தம்பியும் சேர்ந்து பாஜகவை தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்க வச்சிருவோம், தாமரை மலரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறார்.
அக்காங்கிறது யார், தம்பிங்கிறது யார்?
தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து அக்கா, அண்ணாமலை அவர்கள் வந்து தம்பி.
ஆ தம்பி, நல்ல ஜோடி, நல்லா இருக்கு. செய்து ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குது? சொல்ல வேண்டியதானே, யார் வேணாம்.
ஆனால் யாரை நிற்க வைக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மாநில தலைவர் மாற்றம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்குமே அண்ணாமலை தான் மாநில தலைவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது.
அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்க. அதான் அந்த திருப்பரங்குன்றம் போராட்டமும் அதுக்கு தாங்க. எச் ராஜா வந்து எதிர்பார்த்தாரு அண்ணாமலை வெளியே அமைச்சிருவாங்கன்னு. உள்கட்சி போராட்டம் தாங்க, திருப்பரங்குன்றத்துக்காக நடக்கலை. பாருங்கள், திருப்பரங்குன்றத்தில் இப்படி ஒன்று இருக்குது, அந்த போராட்டத்தை நாங்கள் தான் நடத்துகிறோம், அண்ணாமலை சும்மா இருந்துட்டார், அவர் யார் தலைவராக வச்சுருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு அவரை மாற்றுங்கன்னு சொன்னாங்க.
மாற்றுங்கன்னு இவர் எவ்வளோ கேட்டு பார்த்தா நடக்கல. அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் போராட்டத்தை நாங்கள் தான் நடத்துகிறோம் மாற்றுங்கன்னாங்க. இன்றைக்கி வரலும் இந்த போராட்டம் கடைசியில் பார்த்தா எச் ராஜாவுக்கு பெரிய தோல்வி. அண்ணாமலை வெளியே அனுப்புறதுக்காக நடத்தின போராட்டம் தான் அது, நடக்கலையே. ஆக ஒன்றிய தலைமை வந்து தெளிவாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பிரா அந்த மூணு பர்சன்ட்டை வச்சிங்கன்னா தேராதுங்கிறது அவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அண்ணாமலை தொடர்ந்து நீடி
ஏன் இந்த மாதிரி போராட்டத்துக்கு கூட அண்ணாமலை அவர்களை வந்து தலைமை தாங்க விடலை? எச் ராஜா அவர்கள் தான் சரியான ஆளா?
அவரை வெளியே அனுப்புறதுக்காக நடத்தின போராட்டம் தாங்க இது. இது அவர் செஞ்சுருக்கணும், நாங்கள் தான் செய்கிறோம், இந்து மதத்தை நாங்கள் தான் காப்பாற்றுறோம், இந்து மதத்தை காப்பாற்றுறதுக்கு தான் பாஜகவே ஆரம்பித்தோம். இவர் என்ன அண்ணாமலை என்ன பண்ணிகிட்டு இருக்கார் பாருங்கள், நாங்கள் தான் பண்ணுறோம், அவரை க க உடனே நீக்கிட்டு எங்களை தலைவனா போடுங்க, என்ன மறுபடியும் கொண்டாங்கங்கிறது தான் இந்த போராட்டத்தினுடைய அடிப்படை. எச் ராஜா நடத்தின போராட்டத்துக்கு காரணமே இதுதான். பட்டு தலைமை ஒன்றும் கேட்கல. ஆக அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு மத கலவரமும் உண்டாகலை. அந்த வகையில் அதுலேயும் தோற்று போனார். அண்ணாமலையை மாற்ற முடியல, அதுலேயும் தோற்று போட்டார். ஆக இந்த திருப்பரங்குன்ற போராட்டம் வந்து எச் ராஜாவுக்கு ஒரு படுதோல்வியில் முடிஞ்சிருக்கு. அவர் எதிர்பார்த்த மாதிரி மத கலவரமும் வரல, அவர் எதிர்பார்த்த மாதிரி அண்ணாமலையும் மாற்றலை. ஆக அந்த முருகன் அவரை கை விட்டுட்டான், அவ்வளோதான் ஆச்சு.
ஆனால் இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய இப்போ முக்கிய தலைவர்கள்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இப்போ ஒருத்தவங்க பேசினாங்கன்னா ஒருத்தவங்க சைலண்டாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பேரலாக யாருமே ஆக்ஷனில் இருக்க மாதிரி தெரியல.
கட்சியே இல்லைங்க, அவங்களும் ஒருத்தருமே இல்லை. அதனால தானுங்களே ரஜினிகாந்தை மிரட்டினாங்க. யாரோ சொல்லி இந்த சீமானை நீங்கள்லாம் ஏற்றி விட்டதுனால சீமானை வந்து பெட்டு கட்டிவிட்டாங்க, அவர் மேலே பணம் கட்டிவிட்டாங்க. பார்த்தா தொடர்ந்து அவரை வந்து எலெக்ஷன் வந்து அவர் நின்ன இன்னைக்கு வரையிலும் ஒரு தேர்தலில் கூட அவருக்கு டெபாசிட் கிடைக்காத மாதிரி மக்கள் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆக அவர் வந்து ஒரு வேஸ்ட்டுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சீமானே எதை வச்சுக்கிட்டு வந்தார்? தான் ஒரு சினிமா டைரக்டர்னு சொல்லி தான் அவர் உள்ளே பூந்தார். சினிமாவும் எடுக்கலை, ஒரு டைரக்டராக ஏதோ ஒரு படத்தை எடுத்திருக்காருங்கிறத ஒரு சினிமாவில் ஒன்றும் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போன போது அவரை கை விடுறாங்கன்னு தெரிஞ்ச போது தான் அந்த பெரியாரை பற்றி அவர் பேசுகிறதுக்கு காரணம். என்னை கை விட்றாதீங்க, நான் இன்னும் தீவிரமாக பேசுவேன் பாருங்கள், பெரியாரை பற்றி பேசுகிறேன்லாம் சொல்லி தான் இப்போ தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார். அது அதுக்கு சரி இவ்வளோ வேகமாக பேசுகிறாருங்கிறதுனால தான் தன்னுடைய மற்ற பிடிஎமாக இருக்கிற பழனிசாமி இவங்க எல்லாத்தையும் வந்து எலெக்ஷனில் நிற்காதீங்கன்னு சொல்லி புறக்கணிங்கன்னு சொல்லி அவரை தனியாக நிற்க வச்சு அந்த வாக்குகள்லாம் இவருக்கு உழுவும், அதிமுக வாக்குகள்லாம் உழுவும், அப்புறம் தேமுதிக வாக்குகள்லாம் இவருக்கு உழுவும். அதை வச்சு ஒரு சைதபிள் ஓட்டை நம்ம பெரியாருடைய பூமி, திராவிட இயக்கத்தை ஆரம்பித்த பெரியாருடைய பூமியிலேயே செல்வாக்கோடு வ வந்துட்டோம் அப்படின்னு காட்டுறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த ஈரோடு தேர்தல் அஜெண்டா.
அஜெண்டா.
பட் அது நடக்கலை, அது சரியாக வரல. அதிமுகவில் தொண்டர்கள் இல்லைங்கிறது இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்குது. ஏன்னா பழனிசாமி முதல்ல அவங்க பெட் கட்டினாங்க, எல்லாம் முதலீடு பண்ணாங்க. பழனிசாமி ரெட்டை இலையை வச்சு கூட காலி பண்ணி ரெட்டை இலையுமே காலி பண்ணிவிடுவேன்னு அவருடைய தன்னுடைய சொந்த சுய திறமையில் பண்ணி முடிச்சு கட்டிவிட்டார். டப்பா ரெட்டை இலை சின்னத்தில் நின்னா ஜெய் வெற்றி நிச்சயம்னு இருந்த ஒரு காலம் போய் டெபாசிட்டே போகிற அளவுக்கு அதை கேவலப்படுத்தி அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கே நாங்கள் நிற்கலன்னு கட்சி கட்சியை மூடிவிட்டார்ல. இன்றைக்கி கட்சி என்ன பண்ணுது?
எலெக்ஷன் இல்லைன்னா கட்சி ஏது? தொண்டை பூரா போயிட்டான். இதில் இருந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாம் ஓடி போயிட்டான். எதுக்காக தொண்டை இருக்கிறான்? என்றைக்கா நம்ம ஆட்சி வரும், நம்ம வந்து பொழப்பு நடத்தலாம், நம்முடைய செல்வாக்கை காட்டலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் கட்சியில் இருக்காங்க. எலெக்ஷனில் நிற்கலன்னு பிறகு அப்புறம் அவன் எப்படி கட்சியில் இருப்பான்? அதனால எல்லாம் போயிட்டான். முப்பதாயிரம் ஓ முப்பத்தி நாலாயிரம் ஓட்டில் ஒரு நாலாயிரம் ஓட்டு கூட விழுவல. அப்படியே கரெக்டாக போன தேர்தலில் வந்து பாஜக பன்னெண்டாயிரம் ஓட்டு, இவங்க பன்னெண்டாயிரம் ஓட்டு, அந்த இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தான் அப்படியே விழுந்தது. வேறு ஓட்டே ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா விழுவல.
ஆனா அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ல பாஜக ஜெயிக்கும், திமுக வந்து ஆட்சியிலிருந்து நாங்க வந்து விலக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாங்க. அதுக்குள்ள தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள வந்து இந்தியா முழுக்க பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துக்குலாம் அனுப்பி அங்க இருக்கக்கூடிய சிறந்த திட்டங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பாஜகவோட தேர்தல் பட்டியலில் வந்து அறிக்கையில வந்து இடம்பெற வைப்போம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து சொல்றாங்க. அதை எப்படி பார்க்கறது?
பண்ணட்டும், எல்லாம் முயற்சி பண்ணணும். எல்லாம் முயற்சி பண்ணுறது தப்பு இல்லை. அரசியல் கட்சின்னு வந்தாச்சு, இதுன்னு முடிவு எடுத்தாச்சு, எந்த காரணத்தை மட்டும் ஆட்சி விட்டு போக முடியாது, அந்த அளவில் இருக்குது. இப்போ பார்த்தேன் உலக புகழ் எப்படி மோடிக்கு இருக்குதுன்னு. ஜோர்டான் மன்னர் வர்றாரு, ட்ரம்ப் வந்து ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. இவர் வர்றாரு, மோடி வர்றாரு, யாரும் சீந்தத்துக்குள்ள அழுத்தம் ஆனால் உள்ளே போயிட்டுருக்காரு. அவ்வளோ தூரத்துக்கு மோசமாக இருக்குது நிலைமை, ம மரியாதையே இல்லை. அப்புறம் அவர் கேட்டதுக்காக வரி குறைச்சிருக்கிறாரு, மது விலக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணுற ரெண்டு விஸ்கிக்கு வரி குறைச்சிருக்காரு. பாஜக பேச சொல்லுங்களேன், மதுவை ஒழித்து கட்ட வேண்டும்னு சொல்கிறாங்களே பா பாமக, அவங்க பாஜக கூட்டணியில் தான் இருக்காங்க. இன்றைக்கி அமெரிக்காவிலேருந்து வர்ற மதுபானத்துக்கு வரியை குறைச்சிருக்காரு, அது என்ன பண்ண போகிறாங்கன்னு அன்புமணியை கேளுங்க. இப்படி போயிட்டுருக்குது நிலைமை.
ஜாதி வாரி கணக்கெடுக்கும் அந்த மாதிரி தானே?
அது எந்த கணக்கு வேணாலும் எடுங்க. இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருக்குதுங்க, இங்கே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில் கொடுக்கல? ஜாதி வாரி கணக்கெடுப்போட தான் நான் கொடுக்குறோம். அதை வச்சு தானே அறுபத்தஞ்சி பர்சன்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஜாதி வாரி கணக்கெடுத்தா எடுத்தால் கூட அதுக்கு மேலே நீங்கள் எப்படி இடஒதுக்கீட்டை கொடுக்க முடியும்? நூறு பர்சன்ட் பிற்படுத்தப்பட்டவர் கொடுத்துட்டு மேல் ஜாதிக்காரன் ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால்? அறுபத்தஞ்சி பர்சன்டே டூ மச்சுங்க. ஐம்பது பர்சன்ட்டை தாண்டி போச்சு. அது அந்த அறுபத்தஞ்சி பர்சன்ட் ஐம்பதாக இருந்தது திமுக கொண்டு வந்தது, அறுபத்தஞ்சா மாத்திரம் ஜெயலலிதா. அதனால தான் வீரமணி ஐயா வந்து அவங்கள சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு டைட்டில் கொடுத்தாங்க. அறுபத்தஞ்சுக்கு மேலே இன்னும் எவ்வளோ ஏற்றுவீங்க நீங்கள்? இவர் அன்புமணி என்ன கேட்குறாரு? ஜாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு என்ன கேட்குறாருனாக்கா, வன்னியர்கள் எவ்வளோ அதிகமாக இருக்குன்றதை காட்டுறதுக்காக தான் அந்த க ஜாதி வாரி கணக்கு எடுக்க சொல்கிறாரு. எம்ஜிஆர் காலத்தில் அது பண்ருட்டி ராமச்சந்திரன் அதை பண்ணார். அவ அவர்கிட்ட அமைச்சராக இருந்துக்கிட்ட குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தார். எம்ஜிஆர் கணக்கு நடத்தினார். ஒவ்வொரு ஜாதி தலைவனும் வந்து சொன்னாங்க, எங்கள் ஜாதி தான் பெரிய ஜாதி, எங்களுதில் வந்து மூணு கோடி பேர் என் ஜாதி. ஒவ்வொருத்தரும் மொத்தமாக எல்லா ஜாதி கணக்கு போட்டு பார்த்தா தமிழ்நாட்டோட ஜனத்துக்கு வந்து அறுபது கோடி வந்து.
அது சொன்னார், எதுக்கா உண்மைன்னார். அன்னைக்கு அடங்கிட்டார், அன்னைக்கு அடங்கிட்டார். ஜாதிவாரி கணக்கு எடு எடுத்து இது பண்ணாங்கன்னாக்கா வன்னியர்கள் ஏமாந்து போவாங்க, இருக்கிறதும் போகும். ஏன்னா அந்த மாதிரி அந்த பழனிசாமி போன தடவை சட்டமன்ற தேர்தலில் பயங்கரமாக தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் ஓரளவுக்காவது கண்ணியமான தோல்வியோடு வந்திருக்கும். கேவலமான தோல்விக்கு போனதுக்கு காரணம் பாஜக பா பாமக சொன்ன அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் அத்தனை மற்ற அனைத்து ஜாதிகளும் ஒன்றா சேர்ந்து ஓடிட்டான்ட்டாங்க. இவங்க பெரும்பான்மையாக இருக்கிற வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் கூட அவங்களால ஜெயிக்க முடியல, போச்சு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாதிவாரி கணக்கு எடுக்கும்போது ஒரு ஜாதியை நீங்கள் ஃபேவர் பண்ணிங்கன்னா மற்ற ஜாதி ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ஜாதியை வச்சோ மத்த வச்சோ இங்கே அரசியல் வேலைக்காகாது.
பிராமணர்களுக்கு எகேன்ஸ்டாக ஏங்க அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்தான்? அவங்களால பாதிக்கப்படாத இனமே கிடையாது. எல்லாத்தையும் எல்லாத்தையும் பிற்படுத்தப்பட்டவர்னா அந்த பிற்படுத்தப்பட்டவர்களையும் இன்னொரு இதை வந்து பட்டியலத்தை சொல்லி அவங்களுக்கு இவங்களுக்கு மத்தியில் சண்டையை மூட்டி விட்டு இவன் குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தான். புரிஞ்சுக்கிட்டாங்க. பெரியார் வந்து அதை இது பண்ணார், ஒழிச்சு கட்டினார். பெரியார், கியாபி விஸ்வநாதன் போன்றவங்கெல்லாம் அதெல்லாம் ஒழிச்சு கட்டினாங்க. ஒழிச்சு கட்டின அப்புறம் ஒரு கட்டத்தில் அறுபதுகள்லாம் பிராமின்னு சொல்கிறதுக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில் சொ காட்டிக்காமல் இருக்கிற அளவுக்கு அவங்கள அவங்கள வந்து ஓ சாதி விலக்கு பண்ணோம், சமூக விலக்கு பண்ணோம், அந்த அளவுக்கு பண்ணுச்சு. அதனால் இந்த ஜாதி அடிப்படையில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாலே நீங்கள் காலி ஆகிடுவீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாரு. இன்றைக்கி வந்து பாமக வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு எவன் சொல்கிறான்? வன்னியர் கட்சின்னு தான் சொல்கிறான். அவங்க நின்னாவே வன்னியருக்கு வன்னியர் ஓட்டு அப்படின்றாங்க. ஒன்று மற்ற அத்தனை பேர் சேர்ந்தா வந்து அவருக்கு போடாத வேறு யாருக்கு வேணாலும் போட்டுட்டு போயிடுறாங்க. அதுபடி தான் அவங்க தோக்குறாங்க. என் முதல் கையெழுத்துன்னு சொல்கிற அளவுக்கு செல்வாக்கா வந்த ஆள் காணாமல் போனதுக்கு என்ன காரணம்? ஆரம்பிக்கும் போது தலித் எழில்மலை போன்ற பட்டியலத்தை சேர்ந்தவங்களெல்லாம் தன்னுடைய கட்சியில் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தா அந்த மாதிரி ஒரு பொதுவாக வந்தாங்க. அதுக்கப்புறம் ஜாதி அடிப்படையில் அவங்க ஏங்குறாங்கன்றது எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஜாதியை வச்சு நீ ஓட்டு கேட்டுக்கோ, உங்கள் ஜாதிக்கிட்ட போய் ஓட்டு கேட்டு என்கிட்ட வராதுன்ட்டாங்க. அவ்வளோதான்.
ஆனா ஒருத்தருக்கு வந்து அழிவு வரப்போகுதுன்னா அவர் வந்து ஆணவத்தோட பேசுவாரு. அப்படிதான் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவங்க வந்து இப்படி பேசியிருக்காங்க. நானும் ஆளுநர் ஆர் என் ரவி இருக்கிற வரைக்கும் வந்து திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து ஆணவத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. ஆணவத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் பேசுறதை எப்படி பாக்குறீங்க?
அது அவருக்கு என்ன பேசணும்னு தெரியாமல் பேசுகிறாரு. இதை வந்து உலகத்துக்கே தெரியும். ரவி மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தாக்கா, அண்ணாமலையோ எச் ராஜாவோ இல்லாமல் இருந்திருந்தாக்கா திராவிடர்களுக்கு இயக்கத்துக்கு இவ்வளோ எழுச்சி வந்திருக்காது. இன்னும் சொல்லப்போனால் நான் சீமானுக்கு என்னுடைய பாராட்டை நிறைய தடவை தெரிவிச்சிருக்கேன். பெரியார் அவர் வந்து கேவலப்படுத்தி பேசாமல் இருந்திருந்தாக்கா இப்போ புராணத்தில் இருக்கிற ஆபாச குப்பையெல்லாம் எப்படி வெளியில் வந்திருக்கும்?
பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் என்ன உறவு, அங்கே எப்படி கல்யாணம் விட்டாங்கங்கிற அந்த ஆபாசமெல்லாம் எப்படி வெளியில் வந்திருக்கும்? அவர் சொன்னதுனால தானே நம்ம கொண்டு வர வேண்டியதாக இருந்தது. அம்மா பேசாமல் மயங்கி விட்டுட்டோமில்ல, அப்படியே விட்டுட்டோமில்ல. அந்த ஆபாச குப்பைகள்லாம் மறுபடியும் உள்ள வர ஆரம்பிக்கிற நேரத்தில் சீமான் வந்து இந்த பெரியாரை வந்து இப்படி சொன்ன உடனே இதை இந்த அடிப்படையில் தான்ப்பா சொன்னார் சொல்லி அதெல்லாம் திருப்பி நம்ம கொண்டு வந்து உலகம் பூரா பிரச்சாரம் பண்ணிட்டோமில்ல. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் பற்றி அதை நம்ம கொண்டு வந்துட்டோமில்ல. அதுக்கு அவருக்கு நன்றி சொன்னார். அதே தான் எச் ராஜா அவர் வந்து கண்ணா அப்படின்னான்னு இதெல்லாம் இஷ்டத்துக்கு எல்லாம் பேச ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் திராவிட இயக்கமே எழுந்தது. ஓஹோ, விட்டா போச்சு இவனுக்கு வந்துடுவானுங்க. பெரியார் தானே சொன்னார், பாம்போட வால் ஆடிக்கிட்டு இருந்தா ஆடிக்கிட்டு இருந்தால் கூட நீ ஜாக்கிரதையாக தான் இருக்கும், அந்த செத்து போயிருக்காது, விஷத்தை கக்கிடும், ஜாக்கிரதைன்னார். அதே தான் மூணு பர்சன்ட்டுக்காரரை பற்றி அவர் சொன்னது தான். ஒரு ஆள் இருந்தால் கூட அந்த மதிவதனிங்கிற பொண்ணு ரொம்ப அழகாக பேசுச்சுங்க. என்ன கேட்டாங்க, எங்கள் ஜாதியை சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்திலேயே இல்லை, இது எந்த இது அது இதுன்னு இஷ்டத்துக்கு பேசுச்சு, எங்களுக்கு அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு நல்லா சொல்லிச்சு. ஒரு உன் ஜாதி இல்லை, ஆனால் நாங்கள் நிறைவேற்றிக்கிட்டு போகிற தீர்மானத்தை எல்லாம் யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோன்னா உன் ஜாதியை சேர்ந்த கவர்னர்கிட்ட, தேர்ந்தெடுக்க போகிற ஒரு ஆளுக்கிட்ட இருக்குது. ஒரே நிமிஷத்தில் ஒழிச்சுக்கிட்டார். பெரியாரை தான் சொன்னார், நீ ச வக்கீலாக நின்று வாதாடலாம், ஜட்ஜா அந்த ஜாதிகாரன் உட்காந்துருப்பான், முடிஞ்சு போச்சு, நீ என்னத்தை பண்ண முடியும்னார். இதையெல்லாம் நம்ம போராடி வந்துட்டுருக்கோம், இதெல்லாம் நம்ம மறந்துருந்தோம். இன்றைக்கி இப்போ எச் ராஜா போன்றவர்கள், இந்த சைமன் சைமன் போன்றவர்கள்லாம் பேசுறதுனால தான் நமக்கு மீண்டும் அந்த எழுச்சி வந்திருக்கு.
இவங்களுக்கெல்லாம் பெரிய பங்கு இருக்குது திராவிட கட்சிகளை வளர்க்கறதுக்கு.
ஆமாம், அதனால தான் முதல்வர் அழகாக சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் வரலைன்னா நாங்கள் சோம்பேறிகளாக இருந்துகிட்ருப்போம், எங்களை உசுப்பி விட்டு எழுப்பி விட்டு தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை எழுப்பி விட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது பாவம், நான் நாமளை இவருக்கு அது ஒரு என்னடா நாமளே கிளப்பி விட்டோம் போட்டிருக்கேன் அப்படின்னு. கிரியா ஊக்கின்னு சொல்லுவாங்க, கேட்டலிஸ்ட். அதுதான் கேட்டலிஸ்ட் தான் அண்ணாமலை, ரவி, சீமான் இவங்கெல்லாம் வந்து கேட்டலிஸ்ட் மாதிரி. ஒரு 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 கெமிக்கல் சேஞ்சு, ஒரு ஃபிசிக்கல் சேஞ்சு, ஒரு கெமிக்கல் சேஞ்சை நடக்கணுன்னாக்கா ஒரு கேட்டலிஸ்ட் ஒன்று சேர்த்தணும். சேர்த்துனா தான் அந்த சேர்க்கையை வந்து சரியாக பண்ண வைக்கும். அதுதான் கேட்டலிஸ்டோட வேலை. அந்த மாதிரி கேட்டலிஸ்ட்டாக இருக்கிறாங்க. சோம்பி கிடந்த திராவிட இயக்கங்களை வந்து சுறுசுறுப்பாக்கி, நீங்கள் உங்களுடைய பணி இப்படி அடங்கி போயிடக்கூடாது, நீங்கள் இன்னும் சமூகத்தில் இன்னும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்கன்னு காட்டினது அவங்க தான். இன்னும் திராவிட இயக்கத்தினுடைய பணி முடிஞ்சிடல, எல்லாம் நடந்துருச்சுன்னு நினைக்காதீங்க, லட்சியத்தை அடைஞ்சிட்டேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கும் ஒன்று ரெண்டு இடத்துல இந்த பாம்புகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, ஜாக்கிரதை எழுப்பி எழுப்பி விட்டது அவங்க தான். அதனால தான் முதல்வர் சொன்னது தான், எங்களை எழுப்பி விட்டீங்க, ரொம்ப நன்றின்னார். அந்த வேகம் தாங்க ஈரோடு எலெக்ஷனில் அவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணம் நான் தான் சொன்னேனே, இந்த மாதிரி எதிர எதிராளி இல்லாத போது மக்கள் ஓட்டு போடுறதுக்கு வர மாட்டாங்க, மெத்தனமாக இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் இவங்க பேசுனதுனால தான் ம எதிராளியே இல்லைன்னாலும் நம்ம கட்சிக்கு ஓட்டு போடணும்னு வந்து வெறியோடு வந்து போட்ட மாதிரி இருந்தார். அதுக்கு காரணம் அண்ணாமலையும் ரவி, ஏச் ராஜா, சீமா, சைமன் இவங்க தான் காரணம். அவங்களுக்கெல்லாம் திராவிட இயக்கங்கள் உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டியது அவங்களுக்கு தான் சொல்லணும். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க நான் அவங்களுக்கு நன்றி தான் சொல்கிறேன். தூங்கிக்கிட்டு இருந்தேன், இப்போ நல்லா எழுப்பி விட்டேன், சு சுறுசுறுப்பாக உட்காண்டேன். ஓ, எதிரி ஒன்று நம்ம நினச்ச மாதிரி அடிச்சு போடல, எங்கேயோ ஆடிக்கிட்டு இருக்கான், ஜாக்கிரதை நமக்கு இருக்கும்.
சரி, பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.